ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் கதம்ப மகரிஷி அருளிய துல்லி ஆசினுல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆறுமுகனார் அவதார வடிவே அன்னலே ஞான குருவே மாறுதலை உலகினில் நடத்த மாதவ தருமனாக வந்த குருவே குருவே ஆறுமுக அரங்கனே கோலயத்தில் உன் பெருமை கூறி பெருமை பட சோபகிருது சிலைத்தீங்கள் பேதமர இருபானீர் திகதி கதிர்வாரும் வாரமதில் துல்லிய ஆசிதனை வழங்குவேன் கதம்ப மகரிஷியும் வாரமான மக்களின் மனச்சுமை பாவ கரும வினை தொடரும் வாட்டம் வாட்டமான கட்டங்கள் யாவும் வருங்காலம் அகன்று மேவி இட்டம்போல் காரிய வெற்றி எல்லா வகையிலும் பாதுகாப்பு அடைய அடையவே வேலவன் வழிபாடு ஆற்றல் பல அனுதினமும் செய்து தடையற அரங்க மகானை தேடி தரிசித்து ஞானமும் பயில பயிலவே பயபக்தி கூடி பழிபாவ செயலுக்கு அஞ்சி தயவான வாழ்வாக மாறி தர்மபாதையை தேர்வு செய்து செய்துமே உலகோர் சிறப்பர் சித்திமிக்க ஞானிகள் பூஜையை ஐயமர மக்கள் செய்து வர அழிவிலா அறியாம இல்லா வண்ணம் வண்ணம் அறிவு தெளிவு வள்ளல் தன்மை கூடியே எண்ணம் தூய்மை கொண்டு எக்கணமும் வேளவனை சிந்தையில் ஏற்றி ஏற்றிய ஏகாந்த நிலையில் என் செயல் ஏதுமில்லை என உற்றதொரு பரிபூரண சரணாகதி உலக மக்கள் கண்டு வர வருகவே மாற்றம் உண்டு வரலாறு பேசும்படி வாழ்வு முருகப்பெருமான் ஆசியின்படி முழுமை கண்டு நிறைவும் கண்டு கண்டுமே பிறவி பயனை கண்டடைந்து தேறுவர் துண்டு வழி சிறந்து மேலும் தேசிகனால் ஞானிகளாவார் ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று